எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூன்றிலே தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். பிரியமானவர்களே, எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்திலே பயம் வருகிறது. பயமில்லாத மனுஷன் இல்லையே. ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கும் ஒரு விதத்திலே பயம் வரதான் செய்கிறது. அதைத்தான் தாவீது சொல்லுகிறான். இரண்டாம் வசனத்துல பாருங்க, என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லுகிறான். இன்னும் நான்காம் வசனத்திலையும் சொல்லுகிறான், தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன், தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? பயப்படுகிற நேரத்தில் அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்கள், மாம்சமான மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நான் கர்த்தரை அவருடைய வார்த்தையே புகழுவேன் என்று சொல்லுகிறான். நாம் பிரியமானவர்களே, பயப்படுகிற நேரத்திலே கர்த்தரை நாம் நம்புவோம், அவரை புகழ்ந்து சொல்லுவோம், கர்த்தர் எனக்கு இறங்குவார் என்று. அப்படித்தான் ஒரு குடும்பத்தினர் அவர்கள் பயந்த நேரத்திலே கர்த்தரை விடாமல் தேடினார்கள். சகோதரி ஜெபா செல்வி உடைய சாட்சி மிகவும் அருமையாக இருக்கிறது. அவர்களுடைய கணவர் பெயர் மேஷாக். அவர்களுக்கு திருமணம் முடிந்து ஒரு மகன் பிறந்தான். ஆனாலும் அவங்க வீட்டில் இருந்த வறுமை நிமித்தமாக
குழந்தைக்கு இந்த பால் கூட இருக்காது.
சோறு கஞ்சியை தான் கொடுத்தார்கள். இந்த நிலைமையிலும்
இந்த எங்க வீட்டுக்காரர் வந்து ஆண்டவருக்குள்ளான ஊழியம் செய்யணும் எங்க வீட்டுக்காரருக்கு ரொம்ப வாஞ்சை. பவர் மினிஸ்ட்ரி அந்த இது கூட முடிச்சிருக்காரு.
அண்ணா நகரில் இருக்கிற பிரேயர் டவருக்கு சென்று தன்னார்வ ஊழியம் செய்தார். இரவு நேரங்களிலே முடிந்தவரை ஊழியம் செய்தார். இதை பார்த்த அவர்களுடைய உறவினர்கள் எல்லாரும் சொன்னார்கள்,
வேலை இல்லாம அதையும் போய் பண்ணுவாரு. ஆனா குழந்தைங்களுக்கு பாலும் இருக்காது, சாப்பாடும் இருக்காது. அதனால வந்து குடும்பத்துல பிரச்சனை அதிகமா இருந்தனால நீ அதுவும் ஊழியமும் செஞ்சுட்டு எங்க வீட்டு வேலைக்கும் போகாம இருக்கியேன்ட்டு எங்க வீட்டு சைடு எங்க அம்மா அப்பா எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
வீட்டிலேயே பண கஷ்டம், பிள்ளைக்கு பால் கொடுக்க கூட முடியாத இந்த நேரத்துல இவன் ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம் என்று திட்டினார்கள். அந்த நேரங்களிலெல்லாம் அவர்களுக்கு பயம் வரும் பொழுதெல்லாம் எங்களுடைய மகளும் மகனும் ஸ்வீட்டி டேனி அவர்கள் பாடின நிச்சயமாகவே முடிவு உண்டு என்ற அந்த பாடலை போட்டு போட்டு கூட சேர்ந்து பாடுவார்கள். பிள்ளையும் சேர்ந்து பாட ஆரம்பித்தான். அவர்களுக்கு மறுபடியும் இன்னொரு பிள்ளை பிறந்தது. பண கஷ்டம் தாங்க முடியாத இந்த நேரத்திலே ஒருவருக்கொருவர் சண்டை ஏற்பட ஆரம்பித்தது.
சின்ன சின்ன சண்டை பெரிதாகி பிரிந்து போனார்கள். சகோதரி ஜெபசெல்வி தன்னுடைய அம்மா வீட்டிற்கு புறப்பட்டு போனார்கள்.
ரெண்டாவது குழந்தை பிறந்த உடனே எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை அதிகமாயிடுச்சு. நான் அம்மா வீட்லயே போயிட்டேன். போயிட்டனால எங்க இவங்க ஃபேமிலியிலும் ஒத்து வரல. இவங்க இதுக்கு மேல இதுவாக கூட அவங்க அவங்க வீட்டுல எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க.
பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு கணவருக்கு ஒரே கோபம். பிள்ளைகளை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்.
அப்போ இவரு என்ன பண்ணாரு, கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்டாரு, என் பிள்ளைங்களை வேணும் அப்படின்னு சொல்லி. நான் என்ன பண்ணேன், அப்பாவை கூட்டிட்டு நானும் இது பண்ணேன், என் பிள்ளைங்களை தரமாட்டேன், நான் டைவர்ஸ்க்கு இது அப்ளை பண்ணிட்டேன்.
டைவர்ஸ்க்காக காத்திருந்தார்கள். ஜட்ஜ் இன்னும் ஒரு மாதத்துல உங்களுக்கு டைவர்ஸ் கிடைத்து விடும் என்று சொன்ன நிலைமையில அவங்க பயத்துல கணவனும் சரி மனைவியும் சரி அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரங்களுக்கு சென்று ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். இப்படியா
ஏழு வருஷம் நாங்கள் பிரிஞ்சிருந்தோம். ஏழா ஏழாவது வருஷம் முடிய போகுது. லாஸ்ட் டைம் எங்களுக்கு இது பண்ணிட்டாங்க, நீங்கள் அடுத்த மாதம் வாங்க உங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்படியாக இருந்த சூழ்நிலையிலே அவர்கள் உறவினர்கள் ஒருவருடைய திருமண வைபவத்திலே இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்து
அந்த ஃபங்க்ஷனை நாங்கள் எப்படி பேசணும்னு எனக்கே தெரியாது. எனக்கும் ஒரு சமாதானம் எப்படி வந்தது, என் கணவருக்கு எப்படி சமாதானம் வந்ததுன்னு தெரியாது. அந்த ஃபங்க்ஷனில் தான் நாங்கள் பேசணுமே. அந்த ஃபங்க்ஷனில் பேசிட்டு அதுக்காக என் பிள்ளைங்க ஒரே சந்தோஷம்.
பிள்ளைகள் தகப்பனோடு பேசினார்கள். இப்படியாக அவர்கள் மெதுவாக ஒன்று சேர ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு அவருக்கு மரம் ஏற தெரியும் என்பதனால் மரம் ஏறி தேங்காய் பறித்து போடுவது என்ற அந்த சின்ன சின்ன வேலையை செய்ய ஆரம்பித்தார். ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் தான் கிடைக்கும். அதுவும் தினமும் கிடைக்காது. அதை வைத்து எப்படியோ குடும்ப வாழ்க்கையை நடத்தினார்கள். ஆனாலும் ஜெப கோபுரத்துக்கு வருவதை நிறுத்துவதே இல்லை. அவர்கள் இரண்டு பேரும் ஜெப கோபுரத்திற்கு தவறாமல் வந்தது நிமித்தமாக ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்தார். சகோதரி ஜெபசெல்வி தன்னுடைய கணவன் வீட்டிற்கு சென்று ஒன்றாக குடும்ப வாழ்க்கையை நடத்த ஆரம்பித்தார்கள். குடும்பத்திலே ஒரே சந்தோஷம். கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்தார். அதோடு மாத்திரம் இல்ல, கணவருக்கும் ஆண்டவர் அருமையான ஒரு வேலையை வாங்கி கொடுத்தார்.
அண்ணா நகர் பிரேயர் டவரில் நாங்கள் ரெண்டு பேரும் வாலண்டியராக வந்து வேலை இது எங்களால் முடிஞ்சது தன்னால செஞ்சுட்டு போயிருந்தோம். அதுக்கேற்றபடி ஆண்டவர் அவருக்கும் நல்ல ஒரு தொடர்ந்து வருமானத்தை கொடுத்துட்டே இருக்கிறாரு. நாங்கள் இப்போ இப்போ குடும்பத்தில் ஒரு சமாதானத்தோட சந்தோஷத்தோட நாங்கள் இருக்கிறோம்.
இன்றைக்கு அவர்கள் கை நிறைய பணம் சம்பாதிக்கும்படியாக கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு பயம் வரும் பொழுது கர்த்தரை பிடித்து கொள்வோம். ஆண்டவரே, நான் பயப்படுகிற நாளிலே உம்மை நம்புவேன் என்று சொல்லுவோம் பிரியமானவர்களே. அப்பொழுது ஆண்டவர் நமக்கு பெரிய அற்புதத்தை செய்வார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கும் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நான் ஜெபிக்க போகிறேன். ஜெபிப்போமா? ஆண்டவரே, இதே சூழ்நிலையில இருக்கிற உமது பிள்ளைகளை இன்றைக்கு நினைத்தருளும்ப்பா, நினைத்தருளும். குடும்பம் பிரிகிற சூழ்நிலையில இருக்கலாம்ப்பா. ஆண்டவரே, உம்மை நோக்கி கதறுகிற உமது பிள்ளைகளுக்கு இறங்கும் அப்பா, இறங்கும். நான் எப்படியாவது என் கணவனோடு சேர்ந்து விட வேண்டும், என் மனைவியோடு சேர்ந்து விட வேண்டும் என்று துடிக்கிற உமது பிள்ளைகளை சேர்த்து வைப்பீராக. நாசரேத்தூர் தச்சனாக அவர்கள் குடும்பத்தை இணைப்பீராக, இணைப்பீராக. இயேசுவே எனக்கு இறங்கும், இயேசுவே எனக்கு இறங்கும் என்று அவர்கள் பயப்படுகிற இந்த வேளையிலையும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு இறங்கும் அப்பா, இறங்கும் அப்பா, இறங்கும். நடுவுல எந்த மனுஷனை வந்து பிரிக்காதபடி ஆண்டவரே அவர்கள் குடும்பங்கள் ஒன்று சேரட்டும் அப்பா. பிள்ளைகளுக்கும் ஒருவருக்கொருவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கலாம்ப்பா, அவர்களை இணைத்து வையும் சுவாமி. குடும்பமாக குடும்பமாக ஒன்று சேரட்டும்ப்பா. பழைய சந்தோஷத்தை அவர்களுக்கு திரும்ப தாரும் சுவாமி, தாரும் அப்பா. கண்ணீர் வடித்ததற்கு பதிலாக ரெண்டு மடங்கு அவர்களை மகிழ்ச்சியாக்கும்ப்பா, மகிழ்ச்சியாக்கும். சிரிப்பின் சத்தம் வீடுகளிலே கேட்கட்டும் சுவாமி, கேட்கட்டும். அழுதது போதும் அப்பா, பயந்தது போதும் சுவாமி. அவர்கள் பயப்படுகிற காரியம் அவர்களுக்கு நேரிடவே கூடாது. டைவர்ஸ் ஆகக்கூடாதப்பா, பிரியக்கூடாது சுவாமி. எல்லாரும் ஒன்று சேரும்படியாக உம்முடைய வல்லமை அவர்கள் மீது இப்பொழுது இறங்குவதாக, இறங்குவதாக. குடும்ப வாழ்க்கையை உயிர்ப்பிப்பீராக. குடும்பங்கள் கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக. ஊழியங்கள் கட்டப்படுவதாக. ஆண்டவரே, சத்துருக்களை அகற்றி போடும், அகற்றி போடும். வேண்டாதவர்கள் தானே ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, குடும்பங்களிலே ஊழியங்களிலே ஒரு மனம் ஒற்றுமை காணப்படுவதாக. சமாதானத்தோடு வாழ உமது பிள்ளைகளுக்கு வழி உண்டாக்குவீராக. ஆண்டவரே, யோபுவை ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்தது போல உமது பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஆசீர்வதி அப்பா. ரெண்டு மடங்கு சந்தோஷம் வரட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். கர்த்தர் தாமே உங்களோடு கூடவே இருப்பாராக. இன்னும் உங்களுக்கு ஜெப தேவைகள் இருக்குமானால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், இமெயில் அனுப்புங்கள். இன்னும் உங்களுக்கு சாட்சி இருக்குமானால் testimony at jesus calls dot org என்ற இமெயிலுக்கு உங்கள் டெஸ்டிமனியை தெரிவிக்கலாம். நாங்கள் சந்தோஷமாக உங்களுடைய சாட்சியை இது போன்ற நிகழ்ச்சிகளிலே பகிர்ந்து கொள்வோம். அது தேவனுக்கு மகிமை கொடுக்கிறதாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.